சமூக மீடியா சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே அமெரிக்காவில் எடுக்கப்பட்ட வரலாற்று முடிவு, சூடுபிடிக்கும் ரஷ்யா Ukraine விவகாரம், ரஷ்யாவுடனான போர், Ukraine வீரர் படைத்த உலக சாதனை, Ukraine உக்கு வலுவான பாதுகாப்பு ஒப்புக்கொண்ட ரஷ்யா, கசிந்த கொலை பட்டியல், பிரித்தானிய உளவாளிகளை வேட்டையாட தொடங்கியுள்ள ஈரான், சுட்டு வீழ்த்தப்பட்ட 300 Ukraine ட்ரோன்கள், டொனட்ஸ்கில் வெடித்துள்ள கடும் சண்டை, Pakistan வெள்ளம், உயிரிழப்பு எண்ணிக்கை 1000 கடந்திருக்கலாம் என அச்சம், ரஷ்யா மீது மேலும் பொருளாதார தடைகளை விதிப்போம், இங்கிலாந்து பிரதமர் எச்சரிக்கை. Ukraine இன் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் அளிக்க தயார் என Ukraine உக்கான அமெரிக்க தூதுவர் ஸ்டீவ் விட்காப் அந்த நாட்டு ஜனாதிபதி வொலோடிமிர் zelensky யிடம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இது ஒரு வரலாற்று முடிவு என zelensky கூறியுள்ளார். Ukraine ஜனாதிபதி வொலோடிமிர் zelensky அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump ஐ இன்று சந்திக்க உள்ளார். குறித்த சந்திப்பில் நேட்டோ மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் இணைவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறிருக்க பாதுகாப்பு உத்தரவாதங்கள் உண்மையில் மிகவும் நடைமுறைக்கு உரியதாக இருக்க வேண்டும் என ஸ்டீவ் விட்காப் சுட்டிக்காட்டியுள்ளார். Ukraine உக்கு நிலம், வான்வழி மற்றும் கடல் வழியாக பாதுகாப்பு ஐரோப்பாவின் பங்கேற்புடன் உருவாக்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் Ukraine, அமெரிக்கா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகளின் முத்தரப்பு பேச்சுவார்த்தைகளின் மூலம் முக்கிய பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 13,000 அடி கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து 2 ரஷ்ய வீரர்களை ஸ்னைப்பர் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்று ரஷ்யாவுடன் நடந்து வரும் போரில் உக்ரைனிய வீரர் ஒருவர் உலக சாதனை படைத்துள்ளார். இதை Ukraine செய்தித்தாள் கீவ் போஸ்ட் தெரிவித்தது. இந்த சம்பவம் ஆகஸ்ட் 14 அன்று போக்ரோவ்ஸ்க் பகுதியில் நடந்ததாக ராணுவ வட்டாரங்கள் தெரிவித்தன. உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட அலிகேட்டர் 14.5 மில்லிமீட்டர் ஸ்னைப்பர் துப்பாக்கியால் 2 ரஷ்ய வீரர்களை அவர் கொன்றார். இதை வெற்றிகரமாக செய்ய செயற்கை நுண்ணறிவு மற்றும் ட்ரோன் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த சாதனை மற்றும் ஒரு Ukraine வீரர் வசமிருந்தது. 12,400 அடி தூரத்திலிருந்து ரஷ்ய வீரர் ஒருவரை அவர் சுட்டுக் கொண்டிருந்தார். தற்போது அந்த சாதனையை மற்றொரு உக்ரைனிய வீரர் முறியடித்துள்ளார். அமெரிக்காவும் ஐரோப்பாவும் Ukraine உக்கு வலுவான பாதுகாப்பு உத்தரவாதத்தை வழங்குவதற்கு ரஷ்யா ஒப்புக்கொண்டுள்ளது. இந்த பாதுகாப்பு உத்தரவாதம் நேட்டோ உதவியை போன்றது. அதாவது Ukraine தாக்கப்பட்டால் அந்த நாட்டை பாதுகாக்க அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் உதவும். Ukraine இல் நிலம், வான்வழி மற்றும் கடலில் இந்த பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என Ukraine ஜனாதிபதி வோலோடிமிர் zelensky தெரிவித்துள்ளார். பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் நேட்டோ தலைவர்கள் உட்பட பல உலக தலைவர்கள் வாஷிங்டனில் zelensky மற்றும் Donald Trump ஐ சந்திக்க உள்ளனர். இதேவேளை Ukraine இல் தாக்குதலை நிறுத்துவதற்கு ஈடாக டொனட்ஸ் பகுதியை விட்டு வெளியேற வேண்டும் என ரஷ்யா தெரிவித்திருந்தது. எனினும் Ukraine இன் எந்த பகுதியையும் விட்டுக் கொடுக்க ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்று zelensky கூறியுள்ளார். பிரித்தானியாவின் சிறப்பு படைகள் மற்றும் உளவாளிகள் தொடர்பில் கசிந்த தரவுகளை பயன்படுத்தி தலிபான்களுடன் இணைந்து பிரித்தானிய உளவாளிகளை ஈரான் வேட்டையாட தொடங்கியுள்ளது.
ஈரானின் புரட்சிகர படையின் அதிகாரிகள் குழு ஒன்று கடந்த வாரம் காபூலுக்கு சென்று ஆப்கானிஸ்தான் நிர்வாகத்திடம் அந்த தரவுகளை பார்வையிட வாய்ப்பு கோரியுள்ளது. ஏற்கனவே இந்த மாத தொடக்கத்தில் ஈரான் இந்த விவகாரம் தொடர்பில் தீவிர நடவடிக்கையில் இறங்கியுள்ளதாக தகவல் வெளியானது. அத்துடன் கசிந்து அந்த தரவுகளை பயன்படுத்தி பிரித்தானியாவின் M16 உளவாளிகளை வேட்டையாடவும் ஈரான் முடிவுக்கு வந்துள்ளது. வெளியான தகவலின் அடிப்படையில் ஈரான் அரசாங்கத்தின் ஒப்புதலின்றி புரட்சிகர படையின் அதிகாரிகள் 4 பேர் ஆப்கானிஸ்தான் பயணப்பட்டுள்ளனர். பிரித்தானிய உளவாளிகளை பிடித்து நாட்டின் சர்ச்சைக்குரிய அணுசக்தி திட்டம் தொடர்பாக மேற்கு நாடுகளுடனான பேச்சுவார்த்தைகளில் அவர்களை பேரும் பேசும் பொருளாக பயன்படுத்தவும் திட்டமிட்டுள்ளது. இதற்கு ஈடாக தலிபான்கள் ஆப்கானிஸ்தானின் உத்தியோகபூர்வ ஆட்சியாளராக ஈரானால் முறையாக அங்கீகரிக்கப்படவும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. தலிபான்களால் ஒப்படைக்கப்பட்டுள்ள அந்த கொலை பட்டியல் பிரித்தானிய உளவாளிகளை பிடிக்க பயன்படுத்தப்படும் என்று தற்போது ஈரானிய மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ஈரானின் புரட்சிகர படையும் மிக கொடூரமான தலிபான்களும் இணைந்து பிரித்தானிய உளவாளிகளை வேட்டையாட தொடங்கியுள்ளதாக கசிந்துள்ள தகவல் தற்போது அரசாங்க வட்டத்தில் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமின்றி ஆப்கான் மற்றும் பிரித்தானிய அதிகாரிகளின் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த தரவுகள் தற்போது 1,00,000 பேர்களை மரண அபாயத்தில் ஆழ்த்தியுள்ளது என்ற கலங்கடிக்கும் தகவல் கசிந்துள்ளது. 2023 இந்த ரகசிய தரவுகள் கசிந்த நிலையில் அரசாங்கம் அதை மூடிமறைக்க ஒரு கடுமையான நீதிமன்ற உத்தரவை பெற்றது. மேலும் வெளிப்படையான நீதிக்கான ரகசிய நீதிமன்றங்களில் 23 மாத போராட்டத்தையும் தூண்டியது. இந்த நிலையில் கடந்த மாதம் மொத்த போராட்டங்களையும் கைவிட்ட பிரித்தானிய அரசாங்கம் 7 பில்லியன் பவுண்டுகள் தொகையில் ஒரு ரகசிய திட்டத்திற்கும் ஒப்புதல் அளித்தது. அத்துடன் பிரித்தானிய படைகளுக்காக உழைத்து ஆயிரக்கணக்கான ஆப்கான் நாட்டவர்களையும் மீட்க ஒப்புதல் அளிக்கப்பட்டது. தற்போது ஈரான் வசம் சிக்கியுள்ள அந்த கொலை பட்டியலில் 25,000 ஆப்கானிஸ்தான்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. மேலும் M16 உளவாளிகள் உட்பட பிரித்தானிய அதிகாரிகள், சிறப்பு படை மற்றும் மூத்த ராணுவ அதிகாரிகள் மட்டுமன்றி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டவர்களின் பெயர்களும் அதில் இடம்பெற்றுள்ளது. இந்த தரவுகள் அனைத்தும் எதிரிகளுக்கு பொக்கிஷமாக இருக்கலாம் என்றே கூறப்படுகிறது. வெளியான தகவலின் அடிப்படையில் பட்டியலில் பெயர்கள் உள்ள பல ஆப்கான் நாட்டவர்கள் சமீபத்திய நாட்களில் ஈரானிய எல்லை படைகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆனால் பிரித்தானிய உளவாளிகளை மட்டுமே ஈரான் இலக்கு வைத்துள்ளதால் கைதான பலர் விடுவிக்கப்பட்டுள்ளனர். கிட்டத்தட்ட 300 உக்ரைனிய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக ரஷ்யா புதிய தகவல் வெளியிட்டுள்ளது. அமைதி பேச்சுவார்த்தை தொடர்பாக ட்ரம்ப் புடின் சந்தித்து பேசிக்கொண்ட அதே வேளையில் உக்ரைனின் டொனட்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைன் ரஷ்யா இடையே பலத்த சண்டை நடைபெற்றது. இதில் ரஷ்ய படைகள் தங்கள் இருப்பை நிலைநிறுத்திக் கொண்டு தொடர்ந்து முன்னேற தீவிரமாக தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த சண்டை தொடர்பாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்ட தகவலில் ரஷ்ய படைகள் வெற்றிகரமாக 300க்கும் மேற்பட்ட உக்ரைன் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியுள்ளனர். அத்துடன் உக்ரைனின் சாப்சன் ஏவுகணை சேமிப்பு தளங்களையும் குறிவைத்து அழித்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. டொனெட்ஸ்கின் ஜோலட்டி கொலோடியாஸ் குடியேற்றத்திற்கு அருகில் ரஷ்ய படைகள் தங்களை நிலைகளை வலுவாக அடைந்திருப்பதாகவும் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. ரஷ்யா தெரிவித்த தகவல்கள் உறுதிப்படுத்தப்படவில்லை. அதே சமயம் உக்ரைன் தரப்பு விவரங்கள் ரஷ்ய படைகளின் முன்னேற்றத்தை வெற்றிகரமாக தடுத்து நிறுத்தியிருப்பதாக காட்டுகின்றன. ஆனால் 300 ட்ரோன்கள் மற்றும் 4 வான்வழி ஏவுகணைகளை ரஷ்ய வான் பாதுகாப்பு அமைப்பு தடுத்து அழித்திருப்பதாக தெரிவித்துள்ளது.
Pakistan இல் ஏற்பட்ட வெள்ளம் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதனால் சுமார் 1000க்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதியாக கைபர் பக்துவான் மாகாணம் இருக்கின்றது. அப்பகுதியில் மீட்புப் பணிகள் முழு வேகத்தில் நடந்து வருவதாக அந்த நாட்டு அரசு தெரிவித்திருக்கின்றது. Pakistan வெள்ள பாதிப்பை சந்திப்பது இது முதல் முறை கிடையாது. கடந்த 2022ஆம் ஆண்டு இதே போன்ற வெள்ள பாதிப்பை எதிர்கொண்டது. அப்போது உயிரிழப்புகள் அதிகமாக இருந்தன. Pakistan இன் கைபர் பக்துன்வா மாகாணத்தில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சுமார் 1000 பேர் இறந்திருக்கலாம் என அந்த நாட்டு பிரதமர் தகவல் தொடர்பு ஒருங்கிணைப்பாளர் இக்தியார் கான் ஆழ்ந்த கவலை தெரிவித்துள்ளார். இந்த நிலைமை ஒரு பெரிய மனித துயரம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் பார்வையிட்ட அவர் பெரும் அழிவை கண்டதாக தெரிவித்தார். முழு கிராமங்களும் அடித்து செல்லப்பட்டுள்ளன. பனர் பகுதியில் சகார்ச்சி பகுதியில் பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது. பஷோனி கிராமம் வரைபடத்திலிருந்தே முற்றிலுமாக மறைந்துவிட்டது என்று அந்த நாட்டு செய்தி ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. வெள்ள நீர் கொண்டு வந்த சில பாறைகள் லொரிகளை விட பெரியதாக இருந்தன என்றும் நதிக்கரைகளில் இருந்த வீடுகள் தடம் தெரியாமல் மறைந்துவிட்டன என்றும் முழு குடும்பங்களும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன என்றும் இக்தியார் கூறினார். அதிகாரப்பூர்வ தகவல்கள் மருத்துவமனைக்கு கொண்டுவரப்பட்ட சுமார் 300 சடலங்களை மட்டுமே பிரதிபலிக்கின்றன என்றும் பல உயிரிழப்புகள் இன்னும் பதிவாகவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். தெருப்பகுதியில் மட்டும் இறப்புகளின் எண்ணிக்கை 1000ஐ தாண்டக்கூடும் என்றும் 1000க்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போயுள்ளனர் என்றும் இக்தியார் எச்சரித்தார். கூட்டமாக சடலங்கள் புதைக்கப்படுகின்றன. இந்த பேரழிவை என் கண்களால் பார்த்த பிறகு கனத்த இதயத்துடன் பனரிலிருந்து திரும்பி வந்துள்ளேன் என்று அவர் குறிப்பிட்டார். Pakistan இன் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் தகவல்படி ஜூன் 26 முதல் நாடு முழுவதும் மழை பாதிப்புகளால் குறைந்தது 657 பேர் இறந்துள்ளனர். இதில் 392 ஆண்கள் அடங்குவர். மேலும் 929 பேர் காயமடைந்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் 171 குழந்தைகள் மற்றும் 94 பெண்கள். காயமடைந்தவர்களில் 437 ஆண்கள், 256 குழந்தைகள் மற்றும் 236 பெண்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனமழை வெள்ளப்பெருக்கு மற்றும் தொடர்புடைய அபாயங்களால் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த மாகாண அதிகாரிகளுடன் ஒருங்கிணைந்து செயல்பட்டு வருவதாகவும் அது கூறியது. கைபர் பக்துன்வா மாகாணம் மிக அதிக பாதிப்பை சந்தித்துள்ளது. இங்கு 390 பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் 288 ஆண்கள், 59 குழந்தைகள் மற்றும் 43 பெண்கள் அடங்குவர். மேலும் 245 பேர் காயமடைந்துள்ளனர். இவர்களில் 161 ஆண்கள், 45 குழந்தைகள் மற்றும் 39 பெண்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. Ukraine ரஷ்யா இடையே 3 ஆண்டுகளுக்கு மேலாக போர் நடந்து வருகிறது. போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து அலாஸ்காவில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் புதினும் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் அதில் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை நடத்த அமெரிக்க வெள்ளை மாளிகைக்கு Ukraine அதிபர் zelensky செல்கிறார். இந்த நிலையில் விருப்ப கூட்டணி என்ற பெயரில் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரானும் ஜேர்மன் அதிபர் பிரைட்ரிச் மெர்சும் வீடியோ அழைப்பில் பேசினர். அதில் இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டாமரும் கலந்து கொண்டார். அதன்போது அவர் மேலும் தெரிவித்திருப்பதாவது, அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மேற்கொண்ட முயற்சிகள் ukraine மீதான ரஷ்யாவின் சட்டவிரோத போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் முன்னெப்போதையும் விட நம்மை நெருக்கமாக ஒன்று சேர்த்துள்ளன. ukraine அதிபர் zelensky யை இணைத்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும். அவர் இல்லாமல் ukraine பிரச்சினைக்கான அமைதி தீர்வை முடிவு செய்ய முடியாது. ukraine மீதான கொடூர தாக்குதலை புதின் நிறுத்தும் வரை ரஷ்யா மீது மேலும் பல பொருளாதார தடைகளை நாங்கள் விதிப்போம். அவை ரஷ்ய பொருளாதாரத்திற்கும் அதன் மக்களுக்கும் ஏற்கனவே தண்டனையாக அமைந்துள்ளது என தெரிவித்திருந்தார். இத்துடன் சமூக மீடியாவின் உலக செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூக மீடியாவோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.